அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியிலேங்க ஒரு 2 ஏக்கர் பூமிங்க மெயின் ரோடுக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு காடு தள்ளி ரெண்டாவது காடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 2 ஏக்கராங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு கரூர் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காடுங்க. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் 200 அடிக்கு மேலே வருங்க. அதே நேரத்தில் இன்னொரு சைடு 30 அடி அகலம் பஞ்சாயத்து மண் பாதைங்க. கார்னர் லேண்டாக வருதுங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, ஒரு சைடு பஞ்சாயத்து மண் ரோடுங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டியாக 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 2 ஏக்கரை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி கேட்டிலிருந்து எல்லாமே 100% பக்காவான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான செம்மண் பூமி, அருமையான தோட்டம்ங்க. அருமையான தோட்டத்து பூமி. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்வலி கிழங்கு, முருங்கை சாகுபடி, இந்த மாதிரி விவசாயம் எல்லாமே நடந்துகிட்ருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடுக எல்லாமே இருக்குங்க. ஒரு ஜெனியூனான 100% ஜெனியூனான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க, ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோடுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லைனும் எதுவுமே டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. தெளிவான பூமி, தெளிவான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. டோட்டல் 2 ஏக்கராங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2 ஏக்கரா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தால் கூட இது சூட்டபிள் ஆகுங்க. தார் ரோடு பேஸ் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஏக்கராவாக பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. இல்லை, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கிட்டு நாளைக்கு ஒரு 25 சென்ட், 30 சென்ட் ஃபார்ம் லேண்டாக பிரித்து சேல் பண்ணணும் அப்படின்னாலுமே இது வந்து 100% உகந்த பூமிங்க. தாராளமாக இது வாங்கலாம். நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. 100% ஒர்த்தபிளான பூமிங்க. மெயின் ரோடு பேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபா அந்த ரேஞ்சு மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குதுங்க ஒரு ஏக்கரா. இது ரெண்டாவது பூமியாக பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய பூமிங்க. தாராளமாக வாங்கலாம். நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.